G V Prakash மற்றும் saindhavi தம்பதியினுடைய பாடல்களுக்குனே இங்கே நிறைய ஒரு ஃபேன் பேஸே இருக்குது அப்படின்னு சொல்லி தான் சொல்லணும். G V Prakash அவர்கள் ஒரு காதல் பாடல் தனியாக இசையமைத்தாலும் சரி, அவர் இசையமைத்த பாடலில் saindhavi பாடியிருந்தாலும் சரி, அந்த பாட்டினுடைய ஹிட்டை வந்து நம்மளால் கணிக்கவே முடியாத அளவுக்கு அந்த பாட்டினுடைய ஹிட் வந்து பயங்கரமாக தான் இருக்கும். இப்போ அவங்க டிவோர்ஸ் பண்ணதை எடுத்து இந்த இந்த டிவோர்ஸ்க்கு அப்புறமா அவங்க ரெண்டு பேருடைய காம்போவில் பாட்டு வராதா, இதுக்கப்புறமா இந்த மாதிரியான காம்போ சாங்ஸ் வந்து இதுக்கப்புறம் இண்டஸ்ட்ரியில் இருக்கவே இருக்காதான்னு சொல்லி அந்த பாடல்களுக்கு ஃபேன்ஸாக இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து அவங்களுடைய வருத்தங்களை வந்து தெரிவிச்சுட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த சமயத்தில் அவங்களுடைய ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்பொழுது சில பேர் வந்து இருப்பாங்க இல்லையா, செலிப்ரிட்டிஸ்லாம் வந்து டிவோர்ஸ் பண்ணும்பொழுது எதனா ஒன்று நடக்கும்பொழுது அவங்களுடைய கருத்தை சொல்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி இருப்பாங்க இல்லையா. ஸோ இப்போ அவங்களாம் தொடர்ந்து அவங்க சமூக வலைதள பக்கங்களில் வந்து இவங்களை பற்றின நிறைய விஷயங்களை வந்து இதனால நீங்கள் இப்படி பண்ணியிருக்கக்கூடாது, அப்படி பண்ணியிருக்கக்கூடாதுன்னு சொல்லி அவங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களெல்லாம் அவங்க சோஷியல் மீடியா பேஜஸில் அவங்க தொடர்ந்து பதிவேற்றம் செஞ்சுட்டே வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த டைமில் இதெல்லாம் பார்த்து ரொம்ப மன வருத்தப்பட்ட gv prakash அவர்கள் அவங்களுடைய எக்ஸ் பக்கத்தில் அவர் ஒரு பதிவு ஒன்று பண்ணியிருக்காரு. அது என்ன அப்படின்னா, புரிதலும் போதுமான விவரங்கள் இல்லாமலும் அனுமானத்தின் பேரில் இருமனங்கள் இணைவது பிரிவது குறித்து பொதுவெளியில் விவாதிக்கப்படுவது துரதிருஷ்டவசமானது. பிரபலமான நபராக இருப்பதாலே ஒருவரின் தனிப்பட்ட வாழ்விற்குள் அத்துமீறி நுழைந்து தரம் தாழ்ந்த விமர்சனங்கள் வைப்பதும் ஏற்புடையது அல்ல. தங்களின் கற்பனைக்கு வார்த்தைகள் மூலம் வடிவம் கொடுத்து சமூக ஊடகங்களில் வெளிப்படுத்துவதால் அது யாரோ ஒரு தனிநபரின் வாழ்க்கையை பாதிக்கும் என்பதை உணராத அளவுக்கு தமிழர் மாண்பு குறைந்து விட்டதா? இருவரும் பரஸ்பரம் ஒப்புக்கொண்டு பிரிந்ததன் பின்னணியும் காரணமும் என்னுடைய நெருங்கிய பழகிய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் நன்கறிவார்கள். அவர்களிடமும் கலந்து யோசித்த பின்புதான் இருவரும் இந்த முடிவை மேற்கொண்டோம். எங்களை பிரபலங்களாக உருவாக்கிய உரிமையிலோ அல்லது என் தனிப்பட்ட வாழ்க்கை மீது தங்களுக்கு இருந்த பேரன்பின் வெளிப்பாடாகவோ தங்களின் ஆதங்கமான விமர்சனங்கள் இருந்தாலும் சம்பந்தப்பட்டவர்களின் மனதை அது மிகவும் காயப்படுத்துகிறது என்பதை உணர்த்தவே இந்த பதிவை பதிவிடுகிறேன். ஒவ்வொரு தனி மனிதரின் நியாயமான உணர்வுக்கும் மதிப்பளியுங்கள். தங்களின் பேரன்புக்கும் ஆதரவுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றி அப்படின்னு சொல்லி அவருடைய வருத்தத்தை அவருடைய எக்ஸ் பக்கத்துல அவர் பதிவு பண்ணியிருக்காரு. என்னதான் இருந்தாலும் அவங்க வந்து மனசு சம்மதப்பட்டு தான் அவங்க டிவோர்ஸ் பண்ணியிருந்தாலுமே அவங்களுக்குன்னு தனியாக கொஞ்சம் கஷ்டம் இருக்கும் இல்லையா. ஒரு லெவன் இயர்ஸ் ரிலேஷன்ஷிப்பில் அந்த ரிலேஷன்ஷிப் இனிமேல் இல்லை அப்படின்னு ஆனதுக்கப்புறம் அவங்களுக்குன்னு ஒரு மனசு கஷ்டமானது கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே ஒரு ப்ரைவேட் ஸ்பேஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக வேணும் அப்படிங்கிறத சொல்லி அவங்க வந்து செலிப்ரிட்டி அப்படிங்கிறதுனால மட்டும் அவங்கள பற்றி எல்லாருமே பேசலாம் அப்படிங்கிறது இல்லை அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே உணர்ந்து அவங்களுக்கான ஒரு ப்ரைவேட் ஸ்பேஸை நம்ம எல்லாருமே உருவாக்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். இந்த மாதிரி நிறையா நிறையா சினிமா அப்டேட்ஸ், ஆக்டர்ஸ் அண்ட் ஆக்ட்ரஸோட லைஃப்ஸ் பற்றி மூவி அப்டேட்ஸோட நான் உங்களை தொடர்ந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.